உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம், ஆமாம், வருடம் ஆரம்பித்து ஒரு மாதம் கடந்துருச்சு. காலம் ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் அந்த வகையில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு துணையாக இருக்க போகுது, அதுக்கான கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒரு ராசியில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 2 கிரகங்கள், 3 கிரகங்கள், 4 கிரகங்கள் இப்படியெல்லாம் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான அமைப்பு தான் சேரும். அது நடக்காதுன்றது கிடையாது, கண்டிப்பாக நடக்கும் தான். ஸோ அதில் இந்த மாதம் வந்து இந்த வருஷம் 2026 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வுன்னே கூட சொல்லலாம். 6 கிரகங்கள் வந்து ஒன்றா சேர போகிறாங்க நம்ம கும்ப ராசியில். ஸோ கும்ப ராசியில் வந்து 6 கிரகங்கள் சேர்க்கை, கிட்டத்தட்ட எல்லா கிரகமுமே உள்ளே வந்த மாதிரி தான். குரு மட்டும் தனிச்சிருக்காரு, சந்திரன் 4 கிரகம்ன்றனால அவர் ஒவ்வொரு ராசிக்கு பயணிச்சுக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் முழுத வந்து கும்பராசியில் 6 கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய நிலையில் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் வாழக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படியான பலனை கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகுது அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. துளி கூட நெகட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்தில் கிடையாது அப்படின்னு தான் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். அதுக்கான காரணங்கள் நான் சொல்கிறேன். உங்களுடைய தொழில் சார்ந்த முயற்சிகள், சுப காரியங்கள், வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான நல்ல முயற்சிகள், புது தொழில் துவங்குறது, புது வேலைக்கு போகிறது, இதுக்கான முயற்சிகள், வாய்ப்புகள் இதெல்லாம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் இதெல்லாம் கைகூடி வரும். கண்டிப்பான முறையில் உங்களால் ஒரு விஷயம் சாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நான் இதை செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கிற அளவுக்கு பல விஷயங்களை இந்த மாதம் வந்து உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கு. எந்த வகையில் எதனால இதெல்லாம் நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாத ஆரம்பத்திலே ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் புதன், அவர் தான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா மகர ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான யோகஸ்தானத்தில் இருந்துட்டு இருக்காரு. இந்த யோகஸ்தானத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் தொழில்காரகனான புதன் 6ஆம் இடத்துக்கு போக போகிறார். 6ஆம் இடம் மறைவு ஸ்தானமாச்சு. மறைவு ஸ்தானத்தில் போனால் நமக்கு எப்படி நல்ல செய்தி வரும் மொதல் வாரத்தில் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அதுக்கான காரணங்களை சொல்கிறேன். அங்கே 6ஆம் இடத்துல ஏற்கனவே வாக்கிய கணிதப்படி வந்து நம்ம சனி பகவான் அங்கே தான் இருக்கார், கும்பராசியில் இருக்கார். அவரோட ராகுவும் சேர்ந்து இருக்கார். ஸோ ராகு, சனி, புதன் இவங்க 3 பேருமா சேரும்போது வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, புதனுக்கு ஒரு தனித்துவம் உண்டு ஜோதிடத்தில். அவர் வந்து தனிச்சு இருந்தால் சுபகிரகம், நல்ல கிரகங்களோட சேர்ந்தா சுப கிரகம், அவர் அசுப கிரகங்களோட சேர்ந்தா அசுபர் ஆயிடுவார். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து உங்கள் ராசிநாதன் புதன் எங்கே போய் என்ன பண்ண போறாருன்னா, 6ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கும்பராசியில சனி ராகுவோட சேர்ந்து அசுபராக மாற போறாரு. அப்போ நான் கெட்டவனா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் நீங்கள். ஸோ அந்த அடிப்படையில் அசுப கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை செய்வாங்க. அந்த வகையில் ஏற்கனவே சனி ராகு இருந்து உங்களுக்கு நல்ல பலனை செஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே உங்கள் ராசிநாதன் போய் அவரும் கூடுதலாக அசுப பலன் பெற்று அவரும் உங்களுக்கான நன்மைகளை செய்ய போகிறாரு. அது இது எப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளால் சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தகவமைச்சுக்க முடியும். Survival of the fittest, அதை நல்லா வாழ்க்கையில் அனுபவிக்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கன்னி ராசிக்காரர்களை உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த தன்மைகள் உண்டு. ஃப்ளெக்சிபிளாக எந்த இடத்துக்கு தகுந்தமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி போய்க்கக்கூடியது. ஒருத்தர் இவர்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னா அவரை புரிஞ்சு அவருக்கு ஏற்ற மாதிரி நடந்து அவர் மூலியமாக ஆதாயம் அடையிறது. இவர்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னா அவருக்கு ஏற்ற மாதிரி நடந்து அதன் மூலியமாக ஆதாயங்கள் அடையும். இந்த பண்புகள் மிதுனம் அதாவது புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற மிதுனம் மற்றும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே உண்டு. அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போகிறது மட்டும் சிறப்பு இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சனி ராகுவோட சேர்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதையும் தாண்டி இந்த மாதம் வந்து இன்னொரு சில சிறப்புகள் வந்து பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பான முறையில் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியான அசுர குருவான முழு சுபகிரகமான சுக்கிரன் அவரும் வந்து உங்களுடைய புதனோட ராசிநாதனோட சேர்ந்து 6ஆம் இடத்துல வந்து அமர போறாரு. அவர் மட்டும் தான் அமர போறாங்களா? ஏற்கனவே சனி ராகு, அடுத்து உங்க ராசிநாதன் புதன் போறாரு, அவருடைய வால் பிடிச்ச மாதிரி சுக்கிரன் போக போறாரு. இவங்க மட்டும்தானா? கிடையாது, இவங்களோட இன்னும் 2 கிரகங்கள் சேர போறாங்க. அப்போ 6ஆம் இடத்துல 6 கிரகங்கள் அப்படின்றது ஒரு அற்புதமான ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு தான். நடக்காத விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரெகுலராக நடந்துட்டு இருக்கக்கூடியதான். ஆனால் ரொம்ப ரேராக தான் நடக்கும், ரொம்ப அடிக்கடியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம்தான். இதில் 6ஆம் இடத்துல 6 கிரகங்கள், 6ஆம் இடத்துல 6 கிரகங்கள் மறையிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், 6ஆம் இடத்துல அசுப கிரகங்கள் நிற்கிறது உள்ளபடியே சிறந்த ராஜயோகம் அப்படின்றது ஜோதிட விதி. 6, 3, 6, 11 இந்த ஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்கும்போது அவங்க நம்மளுடைய வெற்றிக்கு உதவுவாங்க அப்படின்றதான் ஜோதிட விதி. அந்த வகையில் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க விஷயத்த வந்து அதை செய்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த இவங்க 6 அசுபர்களும் உங்களுக்கான யோக பலன்களை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வெற்றியவே கொடுத்துருவாங்க, அதில் சந்தேகமே வேண்டாம். அதனால் ரொம்ப யோசிச்சுட்டே இல்லாமல் சடனாக களத்தில் இறங்கிடுங்க. உலகின் சிறந்த சொல் செயல் அப்படிம்பாங்க இல்லையா? ஸோ அதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு காலம். இப்போ நீங்கள் சும்மாவே உட்கார்ந்தாலும் உங்களை இழுத்து கொண்டு போய் உங்கள் மூலியமாக ஒரு விஷயம் சாதிக்கப்பட்டது, ஒரு விஷயம் செய்யப்பட்டது, நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்க, சாதிச்சிங்க அப்படின்னு உங்களுக்கு பேரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குது அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த 6ஆம் இடத்துல இவங்க இருந்தால் மட்டுமே இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. அதனால தான் நான் இது இவ்வளோ உறுதியாக உங்களுக்கு என்னால் சொல்ல முடியுது. அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 6 கிரகங்களுக்கும் இந்த கிரக யுத்தம்னு சொல்லுவோம். 6 கிரகங்கள் சேர்றது வந்து ஒரே ராசிக்குள்ள 2க்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்றதுன்றது வந்து கிரக யுத்தம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த கிரக யுத்தத்துக்கு எப்படி நல்லது செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறது எல்லாருமே அசுப கிரகங்கள், அதனால நல்லது செய்வாங்க. இதையும் தாண்டி இவங்களுக்கு இன்னும் இந்த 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 நன்மை செய்யக்கூடிய பண்புகளை இன்னும் மேம்படுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. குருவுடைய 9ஆம் பார்வை 6ஆம் இடத்துல விழுகுது. ஸோ குரு பார்க்க கோடி நன்மை. எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும், அது எந்த தோஷமாக வேணாலும் இருக்கட்டும், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சர்ப தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், எந்த தோஷம், மாந்தி தோஷம், ஏவல் தோஷம், எதுவாக இருக்கட்டும், எந்த தோஷமாக இருந்தாலும் அதை யோகமாக மாற்றுற வலிமை வந்து குருவுடைய பார்வைக்கு உண்டு. அப்படிப்பட்ட குருவுடைய பார்வை உங்களோட தொழில் ஸ்தானத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு கிடைக்குது அப்படின்ற போது உங்களோட செயல்களால் நீங்கள் புகழ் பெற போறீங்க அப்படின்றது அர்த்தம். பணம் நல்ல அளவில் உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. நிறைய பேர் இப்போ நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, உழைக்கிறோம் அதுக்கேற்ற மதிப்பு கிடைக்கல, செல்வாக்கு கிடைக்கல, பணம் கிடைக்கல, பொருள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் இந்த மாதத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்றது வந்து சந்தேகமே பட வேண்டியது இல்லை. கண்டிப்பான முறையில் இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணுங்க, சங்கர நாராயணர் வழிபாடு பண்ணுங்க, சிவசூரியனை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். காலைல எழுந்து நாராயணன்னு சொல்லிட்டு எந்திரிங்க. எல்லா செயல்களையும் நாராயணரை கும்பிட்டு செயல்படுங்க. நாராயணர் தான் உங்களோட பாக்கியநாதன், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் மகாலட்சுமி, உங்கள் ராசிநாதன் புதன் தான் நாராயணன். ஸோ 2 பேர்த்தையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எந்த தலங்களுக்குனாலும் போய் வழிபட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கிரக சேர்க்கை. கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரக யுத்தம் ஏற்படுறதுனால நல்லதா கெட்டதா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது சேரும் இடத்தை பொறுத்து, சேரும் கிரகங்களை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு சிலருக்கு இல்லை, பொதுவாகவே வந்து லக்னத்துக்கு அடிப்படையிலையும் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் தான் லக்னம் கணிப்போம். ஸோ அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல கிரக யுத்தம் அமைகிறதுன்றதை பொறுத்து அவங்க ஒரு சிலர் வந்து கோடீஸ்வரன் ஆவான், ஒருத்தர் வந்து ஆண்டியாகவும் ஆவான். இதெல்லாம் நடக்கிறது இயல்பு தான். ஸோ எல்லாம் இருந்தாலும் கூட கோச்சார அடிப்படையில் அந்த கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம கொரோனா டைம் இருக்குது பார்த்தீங்களா, 2020, அப்போ இந்த 6 கிரக சேர்க்கை இருந்துச்சு. இதே கிரகங்கள் சேரல, வேறு வேறு கிரகங்கள் சேர்ந்து குரு, கேது, செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொரோனா எஃபெக்ட் வந்துச்சு, இதெல்லாம் தொந்தரவுலாம் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, அப்போ வந்து குரு நல்லது செய்யக்கூடிய குருவே வந்து அந்த கிரக யுத்தத்துக்குள்ளே மாட்டியிருந்தனால நாமெல்லாம் வந்து லாக்டவுன் போய் உள்ளே போய் வீட்டுக்குள்ள சிறைவாசம் இருந்துட்டோம். ஸோ அது நடந்தது இல்லையா? அப்படியான ஒரு 6 கிரக சேர்க்கையில் இப்போ குரு தனிச்சு இருக்கார். குருவுடைய அருளால் நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இங்கே உண்மை. அதாவது நம்ம அந்த சயின்டிஃபிக்கலாக சொல்லும்போது இந்த நவீன அறிவியலில் சொல்லும் போது சொல்லுவாங்க, அதாவது குரு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கிராவிட்டி கொண்ட கிரகம் அப்படின்றதுனால நம்ம பூமி மேலே விழக்கூடிய, மற்ற கிரகங்கள் மேலே விழக்கூடிய அந்த எரிக்கற்கள்லாம் தன் பக்கம் இழுத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் நம்ம மேலே விழக்கூடிய, நமக்கு நடக்க இருக்கக்கூடிய சங்கடங்களை, துன்பங்கள் எல்லாத்தையுமே குரு பார்வைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஜோதிடத்தில், அதுதான் அந்த குருவுடைய அனுகூலம் கிடைக்கிறதுனால அதெல்லாம் நமக்கு நடக்காமல் தவிர்க்கப்படுது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு திரும்ப மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இப்போ இந்த குருவுடைய பார்வை மட்டும் இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த சனி, சூரியன், ராகு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கை வந்து கண்டிப்பான முறையில் உலகளாவிய அளவில் நிறைய பிரச்சனை, இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள், பெருமழை, வெள்ளம், புயல், வாகன விபத்துகள், குறிப்பாக வந்து இந்த நாடுகளுக்கிடையான யுத்தங்கள், இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு நேரம். இப்படிப்பட்ட வாய்ப்புள்ள நேரத்தையே வந்து குரு ஒருத்தருடைய பார்வை வந்து நமக்கு யோகமாக மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம வந்து இறைவனுக்கு எப்பயுமே நன்றி சொல்லணும், கடமைப்பட்டிருக்கணும். இதே மாதிரி இனி வர்ற காலமும் எல்லாருக்கும் எல்லாமும் நல்லபடியாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஒரு சிறப்பான ரோல் எடுத்து நம்மளெல்லாம் காத்துட்டு இருக்காரு. அதனால குரு இன்னும் அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவர் உச்ச நிலைக்கு போக போறாரு. குரு உச்ச நிலைக்கு போகும்போது இந்த 6 கிரக சேர்க்கைகள் வந்து மாறிடும். அப்பயும் குருவுடைய பார்வை இருக்கும். குரு தொடர்ந்து நம்மளை காத்து வந்துட்டு இருக்காரு. அதனால குரு அம்சத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, ஆசிரியர் எல்லாத்தையும் போற்றி எல்லா ராசிக்காரர்களுமே வந்து வணங்கி வர்றது, அவங்களுக்கான சரியான மரியாதையை கொடுக்கறது, பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு நல்ல மரியாதையை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது, இதெல்லாம் இந்த காலத்தில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். நாமளும் நமக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு நல்லது செஞ்சவங்களாக மாறிடுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுடைய ஜனன ஜாதகம், அதுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அதை நம்ம தவிர்த்து போகவே முடியாது. கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லா ராசிக்காரருக்குமே நல்ல பலன்கள் இனிமேல் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதை நான் உறுதியாக சொல்கிறேன். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சார்ந்த சிக்கல்கள், உடல் சார்ந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், உறவு சார்ந்த சிக்கல்கள், இது எல்லாத்துக்கும் காரணமாக உங்களுடைய சுயஜாதகத்துடைய பங்கு இருக்குது. ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தில் இனி அடுத்து வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, கோச்சாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ராசி அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் உங்களுடைய சுயஜாதகம், உங்களோட சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குன்றதை பற்றிலாம் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளால உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் தீர்வையும் நான் தரதுக்கு தயாராக இருக்கிறேன்.
Kanni rasi. Kanni rasi கேட்கவா வேணும், நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப லவ் கொடுக்குறவங்க, ரொம்ப லவ்வும் கொடுப்பாங்க, ரொம்ப லவ்வும் எதிர்பார்ப்பாங்க. அவங்க மேலே பாசம் காட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப நல்லவங்க. இந்த சித்திரை கன்னிலாம் வரவங்க கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பாங்க, ஆனால் அவங்களும் மனசால ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அந்த கன்னி ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது?
அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. கையில் நல்ல காசு வரும், ஃபேமிலியில் சந்தோஷம் வரும். ஆக்சுவலாக ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும். அவங்க ஃபேமிலியோடு வெளியே போயிட்டு வர மாதிரி இருக்கும். குலதெய்வம் கோவிலோ இல்லை வெளியே டூரோ, அதுவும் நீர் சார்ந்த பகுதிகளாக கடல், ஆறு, வாட்டர் ஃபால்ஸ், இல்லை ஊர் பக்கத்தில் இருக்க குளங்கள், குளம் ஒட்டி இருக்கிற பார்க்கோ, போட்டிங்கோ, இல்லை கோவில்களோ, அது மாதிரி நீர் சார்ந்த நிறைய இடம் போகிற மாதிரி இருக்கும். இல்லை குலதெய்வம் கோவிலே அவங்களுக்கு வந்து அந்த இடம் அமையிறதாகவும் அமையலாம். அப்படி அமையலைன்னா அமைச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேருக்கு உங்களுக்கு சனி பகவான் இப்போ வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால சில தடங்கள் வரும். அதனால் நீங்களாக அந்த சூழ்நிலையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா, கோவிலுக்கு போகிற சூழ்நிலை அமைச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். மற்றபடி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி அடையும். நீங்கள் வந்து இப்போ படிக்கிற குழந்தைங்க, இப்போ நிறைய பேருக்கு இந்த 10th +2 படிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எதனா ஜாபுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தடங்கள் வரும், ஆனால் அதை நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. சரிங்களா? சில பேருக்கு வந்து என்னால் ஜெயிக்க முடியல, போராடுறேன் சார்னா அதுக்கு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா வேறு மற்ற கிரக நிலைகள் என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற நம்ம ரெமடிஸ் கொடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். அதுவும் நீங்கள் வந்து நிறைய பேர் ஃபார்ம் லேண்ட், அதாவது அக்ரிகல்ச்சரல் லேண்ட், விவசாய நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, தோட்டம் துறவு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, தாராளமாக வாங்கலாம். அறிவு நல்லா வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்க்கு டைம் நல்லா இருக்குது. ஆனால் எதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஹாரோஸ்கோப்புக்கும் மாறும். சார் கன்னிக்கு இது, துலாமுக்கு இதுன்னு நம்ம வந்து ஒரு ஜென்ரிக்காக சொல்லலாம். உங்களுக்கு பர்டிகுலராக எது வேலை செய்யுன்றதை ஜாதகம் பார்த்து தான் சொல்லணும். ஓகே. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்குமெண்டேஷன் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு லேண்ட் வாங்குறீங்க, ஒரு தங்க நகை வாங்குறீங்கன்னா கூட பில்லு வாங்கி வச்சுக்கோங்க, டாக்குமெண்டேஷன் வாங்கி வச்சுக்கோங்க, ப்ராப்பர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற டாக்குமெண்ட்ஸ் எது முக்கியமோ அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலை சீராகுங்க. உடல்நிலை நல்லாயிட்டே இருக்கும். அப்பப்போ சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு மக்கர் அடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அஷ்டமாக இருந்தால் அடிவயிறு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இந்த பிளாட்டிங் இஷ்யூன்னு சொல்லுவாங்க, வயிறு உப்புசம், இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். சித்திரையாக இருந்தால் இந்த அடிவயிறு இஷ்யூஸ் வரும். லேடிஸாக இருந்தால் லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி இஷ்யூஸ் வரும். ஜென்ஸாக இருந்தால் அவங்களுக்கும் அடிவயிறில் ஏதாவது இஷ்யூஸ் வரும். உடம்பு ஹீட் ஆகுறது, அடிவயிறு எரிச்சல், இந்த மாதிரி வரும். ஸோ அந்த வயிறு பகுதிகளை ஒழுங்காக பார்த்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் சீராயிடும். ட்ரபிள் வந்தாலும் சீராயிடும். சரிங்களா? சீராகலைன்னா அகெயின் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் தெரப்பிஸ், நம்ம ஃப்ளவர் மெடிசன் கொடுக்குறோம், சீடு தெரப்பி கொடுக்குறோம், அதில் எப்படி சரி பண்ணுறதுன்றதும் நம்ம பார்த்துக்கலாம். இது ஒன்று. இருந்தாலும் உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் எப்பவுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குறது எல்லாமே ஆல்டர்னேட் தெரப்பிஸ், ஒரு சப்போர்ட்டுக்காக. ஓகேவா?
உங்களுக்கு வந்து வேலை சம்பந்தமாக ப்ரமோஷன் இதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு, அதுவும் அட்லீஸ்ட் ஷார்ட் டேர்மாக போயிட்டு வர்றதுக்காவது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக ட்ரை பண்ணலாம். எதில் உஷாராக இருக்கணும் சார் அப்படின்னா மேரேஜில் உஷாராக இருக்கணும். ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களாக இருந்தால் ஒரு சின்ன சின்ன ஈகோஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். நான் அதுக்கான தெய்வ வழிபாடுகள் சொல்கிறேன், அது ஒன்று. அதை தாண்டி நம்ம நிறைய மலர் மருத்துவங்கள், கலர் தெரப்பி, அரோமா தெரப்பி, இந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜியும் சயின்ஸும் கலந்து நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணவும் நல்லா ஒர்க் ஆகும். அதை கன்னி ராசிக்குள்ள ஃபுட் தெரப்பி நல்லாயிருக்கும். கன்னி ராசி லக்னம், ஏன்னா இது வந்து நல ராசி நல லக்னம். உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் தெரப்பி, உணவு தெரப்பின்றது அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். எக்ஸாம்பிள், கன்னி ராசி யாராவது சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து நல ராசி, அவங்களுக்கு வந்து அந்த தன்மை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க டிஎன்ஏலே இருக்கும். அது அப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வருதுன்னா உங்கள் ஆப்போசிட் பார்ட்னருக்கு நல்லா சமைச்சு போடுங்க, கூல் டவுன் ஆவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். சரிங்களா? யாராவது மேரேஜ் இனிமேல் தான் பண்ண போனேன், இப்போ நான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். ஆனால் நம்ம சில நாள் ஹோரை கொடுப்போம், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாம்பிள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் போய் பார்க்கலாம். அதுவும் புதன் ஹோரை, வியாழன் ஹோரை, சுக்கிரன் ஹோரை இந்த நாட்களில் போய் பொண்ணு மாப்பிள்ளை வீடு போயிட்டு வர்றதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தாண்டி உங்கள் ஜாதகப்படி எது எந்த தேதி எந்த நாள் நல்லதுன்றதை நம்ம பார்த்துட்டு வரலாம். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் எதனா பண்ணீங்கன்னாலும் அதுவும் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ராஃபிட் நல்லபடியாக வரும். உங்களுக்கு தூக்கம்லாம் எதனா டிஸ்டர்ப் ஆச்சுன்னா ஒரு அருகம்பில்லை தலகாணி கீழே வச்சுட்டு தூங்குங்க, நல்லது. மற்றபடி தெய்வ வழிபாடுனா கன்னிமார் தெய்வங்கள் ரொம்ப நல்லது. பெருமாள், கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம், அதாவது முக்கியமாக சக்கரை பொங்கல் அந்த மாதிரி உணவு சமைச்சு வச்சு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். அது இப்போ தைப்பூசம் சிவராத்திரிலாம் வருது, ஆண்டவனுக்கு நல்லா சமைச்சு போட்டு படையல் வச்சு வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே எல்லாமே நல்லபடியாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசை பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ 12 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம். இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம், சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்க. இன்னொன்று ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக சொல்லலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரும். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.
கன்னி ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் நம்ம கன்னி ராசி என்பர்கள். இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான திறமைகள் இருக்கும், அதிகப்படியான நாலேஜ் இருக்கும், எல்லா இடத்துலயும் ரொம்ப ஸ்மார்ட்டாக செயல்படக்கூடிய திறமை இருக்கும். அது எல்லாமே இருந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள். எல்லா இடத்துலயும் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்து வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பொருள் எடுத்தா எந்த இடத்துல இருந்து எடுத்தோம், எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்ற ஒரு ஞாபக மறதி அப்படின்றது இந்த ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. அதிகப்படியாக ஞாபக திறன் இருந்தும் கூட அதை கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணாத ஒரு நபர்கள் அப்படின்றது இந்த ராசி என்பர்கள் தான். இவர்களினுடைய 6ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு 6ஆம் இடத்துல 5 கிரகங்களின் சேர்க்கை, 7ஆம் இடத்துல சனி கண்டக சனியாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப ஒரு ஸ்லோ மோஷன் அப்படின்றது இருக்கும். சந்திரன் சனி சேர்க்கை, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். சனி சப்தம சமசப்தம பார்வையாக உங்களுடைய சந்திரனை பார்க்கறதுனால எல்லா இடத்துலயும் ரொம்ப ஸ்லோ மோஷன், ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்ட இந்த கன்னிராசி என்பவர்கள் கடந்த ஒரு 6 மாதமாக பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிருவாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல நமக்கு, ஏன் நம்ம இப்படி ஒரு சுறுசுறுப்பை இழந்திருக்கோம், எப்ப பார்த்தாலும் ரொம்ப தூக்கமா இருக்கு, ஏதோ ஒரு மயக்க நிலையிலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, ஏதோ ஒரு தலை சுற்றல் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு ஃபீவரிஷ், அதாவது ஒரு ஜலதோஷம், தலைவலி, இந்த மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. இதனால மன ரீதியாக என்னால ஒரு ஸ்திரமான ஒரு முடிவை எடுக்க முடியாம சில இடத்துல பேக்லாக் ஆகுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு மேலாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு. இந்த சந்திரன் சனி சேர்க்கை அப்படின்றது புணர்வு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த புணர்வு தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் திருமண ஏற்பாடுகள் பண்றோமோ அந்த இடத்துல திருமணம் நிறுத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு தோஷம் தான் இந்த புணர்வு தோஷம். ஒரு திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வயதானவர்கள் யாராவது ஒருத்தர் டேக் ஆஃப் ஆயிடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் திடீர்னு இருந்தாப்புல நின்னு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள், இதெல்லாமே இந்த புணர்வு தோஷம் கொடுக்கும். அப்போ தற்காலிக சூழ்நிலையிலேயே புணர்வு தோஷம் இருக்கு அப்படின்னா ஜாதக ரீதியாக இவர்கள் ஏற்கனவே புணர்வு தோஷத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னா சந்திரன் சனி சேர்க்கை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி பகவான், இந்த மாதிரியாகலாம் ஜாதக ரீதியாகவே அந்த புணர்வு இருக்கு அப்படின்ற பட்சத்துல எதுவுமே நடந்திருக்காது. இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இது வரைக்கும் நம்ம சொன்ன பலன்கள்ல நல்ல நல்ல பலன்கள், 2026 பலன்கள், அடுத்து பாத்தீங்கன்னா மாத பலன்கள், பயிற்சி பலன்கள், இது எதுவுமே நடந்திருக்காது. இதெல்லாம் ஏன் நடக்குது? இந்த மாதிரியான புணர்வு தோஷம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான சில தடைகளை அந்த புணர்வு தோஷம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். திருமணம் ஆயாச்சு, குழந்தை பெறதுல பெரிய சிக்கல். அந்த குழந்தை பெறதுனால இவர்களுக்கு மிக பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகள் இருக்காது. இப்படியெல்லாம் ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு சொந்தக்காரர். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு சொந்தக்காரர் அப்படின்றதுனால அந்த குழந்தைகள்னால பிரச்சனை, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய வளர்ச்சியில பிரச்சனை, இப்படி அடுத்தடுத்து சில தடைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால அதற்கு என்னென்ன மாதிரியான சில தெய்வ வழிபாட்டை பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் டைம் ஃபுல்லா என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. யார் யாரெல்லாம் வேலையில இருந்தவங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உறுதி. யார் யாருக்கெல்லாம் 6 மாசத்துக்கு மேலாக வேலை இல்லையோ, இல்ல போன மாசம் விட்டுருந்தீங்கன்னா கூட இந்த மாசம் உங்களுக்கு வேலை மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால நல்ல ஒரு உயர்வுகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு உயர் பதவிகளை நோக்கி நீங்க மாற்றம் செய்றீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இந்த மாதத்துல அதை நோக்கி மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிச்சயமான ஒரு வளர்ச்சி அப்படின்றது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்றது இருக்கு. தொழில் ரீதியான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துல குரு பகவான் வக்கர தன்மையோட இருக்கிறார். அதனால அந்த தொழில்ல புது புது டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கொண்டு வந்துகிட்டே இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மளிகை கடையே வச்சிருக்கிறீங்க இந்த கன்னிராசி என்பர்கள், ஒரு மளிகை கடையோ இல்ல ஏதோ ஒரு ஷாப், ரீட்டைல் ஷாப் ஏதோ வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான சாஃப்ட்வேர் ஆப்பை நீங்க டெவலப் பண்ணக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஒரு சாஃப்ட்வேர் ஆப் இப்போ அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரியாக உங்களுக்கு இ காமர்ஸ் மூலமாக உங்களுடைய ப்ராடக்டை டெவலப் பண்றதுக்கு உண்டான சில ஆப் எல்லாம் நீங்க டெவலப் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படின்றது இந்த மாதம் இந்த தொழில் செய்யறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கிய திருப்புமுனையாக இருக்க போது.
தொழில்ல இருக்கக்கூடிய வருமான தடைகள் எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரம். அந்த வருமான தடைகள் எல்லாமே கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்க போகுது. என்னதான் நீங்க தொழில் செஞ்சாலும் வெளியில கடன்காரனாகவே இருக்கிறீங்க. வெளி உலகத்திற்கு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு கடன் வாங்கி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறீங்க. இதனால குடும்பத்துல ஒரு அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை அசிங்கப்படுத்துவதற்குண்டான ஒரு நேரம். என்ன தொழில் செய்றீங்க, எல்லா இடத்துலயும் கடன் தான் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக உங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால அந்த கடனை கொஞ்சம் குறைக்கிறதுக்குண்டான சில வழிகளை தேடுவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த பிப்ரவரி மாதம். இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. சில விஷயங்கள்ல யோகா பண்ணணும், உடற்பயிற்சிகள் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா மனநிலைகள் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையோடு இயங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. கன்னி ராசி பெண்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட பிரிவுகள் அப்படின்றது இந்த மாதம் முக்கியமாக இருக்கும். காதல்னால சில தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். நீங்களே சுயமாக முடிவெடுத்து பெற்றோர்கள் கிட்ட சில தேவையில்லாத கெட்ட பெயர்கள்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதனால பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பட வாய்ப்புகள் எல்லாம் வருவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, மேல இருக்கிற விஷயங்கள் நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படின்னா நீங்க இன்னும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கலன்னு அர்த்தம். அப்படி பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.